வல்லூரில் ஒரு புதிய உதயம் தணிகை எஸ்டேட்ஸ் வழங்கும் ஒரு புதிய வீட்டு மனை நமது மனையின் சிறப்பம்சம் இருநூறு அடி மோதிலால் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது நமது மனைப்பிரிவுக்கு மிக அருகாமையில் அரசு மருத்துவக் கல்லூரி அரசு மேல்நிலை பள்ளி டாக்டர் ராமகிருஷ்ணன் பள்ளி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் திருமுருகன் மகளிர் கலைக்கல்லூரிக்கு மத்தியில் அமைந்துள்ளது திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ்க்கு பின்புறம் அமைந்துள்ள இடம் நம் மனை பிரிவின் அருகிலேயே புதியதாக திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது

ஏற்ற இடம் திருவள்ளூர் திருப்பாச்சூர் பிரதான சாலை மத்தியில்